ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வரும் நேரம் நெருங்கிவிட்டது. குழந்தையே, கலங்காமல் இரு, தைரியமாகவும் இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய். எதற்கும் சோர்ந்து விடாதே. உன் கவலைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும். என் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே, எனக்கென யாரும் இல்லையே, சிறிய உதவி செய்யக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயா? நீ தனியாக இல்லை. என் ஆசீர்வாதமும் என் அருளும் உனக்கு என்றும் உண்டு. சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். கவலைப்படாதே குழந்தையே. வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாவே இரு. யார் உன்னை வெறுத்தாலும் உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்க நான் இருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன். கலங்காதே குழந்தையே. நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் என் கனவிலும் கூட நினைக்கவில்லையே அப்பா. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களும் வேதனைகளும் அப்பா என்று கேட்கிறாயா? குழந்தையே, ஒரு சாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள். ஆனால் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள். நான் இருக்கும் வரை நீ ஒருபோதும் எதற்கும் கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். உன் மீது பொறாமை கொண்டவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் முடியாது. குழந்தையே, இப்பொழுது நீ இத்தனை கஷ்டத்திற்கும் ஆளாகி இருக்கிறாய் என்று கவலைப்படாதே. உனக்கு கஷ்டங்கள் வருவது உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் கொள்ளாதே. அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னை பக்குவமாக வழி நடத்தி செல்ல உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே குழந்தையே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலகியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். தூற்றியவர்களும் உன்னை போற்றுவார்கள். வாழ்வு வளமாகும். உனக்கால காலம் விடியல் வந்து விட்டது. உன் வினைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாளை விடியலில் நான் எதிர்பார்த்த நற்செய்தி வரவேண்டும் அப்பா என ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திருந்தாய். ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடனே நாட்களை கடக்கிறாய். என் குழந்தையே, உனக்கான காலம் கனிந்து விட்டது. என்னை சரணடைந்து விட்டாய். இனி பேர் புகழ் செல்வம் என அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் காத்திருப்புக்கான பலன் உடனடியாக உனக்கு கிடைக்கும் குழந்தையே. உன் காத்திருப்பும் நம்பிக்கையும் என்றும் வீண் போகாது. அதற்கான பலன் கண்டிப்பாக உனக்கு உன் கையில் கிடைக்கும். இனி வரும் காலங்களில் நிறைவான செல்வங்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வாய். நீ நல்லது சொல்லும் போது காது கொடுத்து கேட்காதவர்களுக்கு எதையும் சொல்லாதே. கேட்காமல் போவது அவர்களது தவறல்ல, அவர்களின் கர்ம வினைகள் இன்னும் முடியாததால் தான் நீ நல்லதே சொன்னாலும் அவர்களுக்கு கேட்க முடியவில்லை. குழந்தையே, உன் மனம் எவ்வளவு புண்பட்டு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதை ஆற வைப்பதற்கு என்னால் மட்டும் முடியும். உன் தோற்றம் மாறி போனாலும் நீ என்மேல் வைத்திருக்கும் அன்பு இன்னமும் மாறவில்லையே. அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லது மட்டுமே செய்வேன். நீ விரும்பியவரை உன் கையில் தந்தே தீருவேன். உன் துன்பங்களை முற்றிலுமாக விலக்கி உன் தலை எழுத்தை மாற்றப் போகிறேன். உன் தலை எழுத்தை மிக சிறப்பாக எழுதப் போகிறேன். உனக்காக நான் கொடுத்த வாக்கு இது. நான் விரைவில் அதை நிறைவேற்றுவேன். தொலைந்த பொருட்களும் தொலைந்து போன உறவுகளும் தானாகவே உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். குழந்தையே, நீ என்றைக்கும் முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும்.
நல்லது மட்டுமே நினைக்கும் நீ கர்ம வினைகளின் தாக்கத்தினால் கெடுதல்களை அனுபவித்து விட்டாய். உன் கர்மாக்களை முற்றிலுமாக நீக்கி உனக்கு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன் குழந்தையே. கூடிய விரைவில் உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன். இனி நீ ஆசைப்பட்ட எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். இதுவரை கிடைக்கவில்லை என்று நீ ஏங்கிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். கூடிய விரைவில் உன் வேதனைகளை அழித்து துன்பங்களை துரத்தி மகிழ்ச்சியை மட்டுமே நிரப்புவேன். வறுமையினால் மட்டும் வாடி தவித்த நாள் இனி உனக்கு இல்லை. எல்லா செல்வ வளங்களையும் பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்க போகிறேன். இனி எந்த தீமையும் உன்னை நெருங்க விடமாட்டேன். என் ஆசியும் அருளும் என்றும் உனக்கு உண்டு. நீ விரைவில் அதை உணர்வாய். நீ எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக இரு குழந்தையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது பட்ட களங்கத்தை தீர்க்கவே நான் வந்து இருக்கிறேன். என் குழந்தையே, பெரிய அவமானமும் களங்கத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு மிகவும் கவலையாகவும் துக்கமாகவும் உள்ளது தங்கமே. நான் இருந்தும் உன்னை இப்படி ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டேனே என்று நினைத்து மனவேதனையாக இருக்கிறது குழந்தையே. நீ ஒன்றும் கவலை கொள்ளாதே. நடந்தவை எல்லாம் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். மனவேதனைகள் அனைத்தும் ஒரு நாள் உன்னை நீங்கி தூரத்தில் சென்றுவிடும். அப்பா அமைதியாக இருக்கிறார், என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறார் என்று உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். துயரத்தை மறந்து மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நான் உன் கஷ்டத்தை எல்லாம் உன் களங்கத்தை எல்லாம் ஒரு நாள் தீர்த்து விடுவேன். ஆனால் இப்போது இனி உன் கஷ்ட காலம். அதனால் அதனை நீ அனுபவித்து ஆக வேண்டும். அனுபவித்து ஆக வேண்டும் என்றால் என் மீது பட்ட களங்கத்தை நான் எப்படி துடைப்பது என்று கேட்கிறாயா குழந்தையே? உன் மீது பட்ட களங்கம் ஒன்றும் அவ்வளவு பெரியது இல்லை குழந்தையே. அது காற்று வரும்போது பறக்கும் தூசியை போலவே. அந்த தூசியை ஊதிவிட்டால் போய்விடும். அது போலவே இதுவும் ஒரு நாள் பறந்து போகும். மற்றவர் உன் மீது சுமத்தப்பட்ட பொய்யான களங்கம் அது.
நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். இந்த உண்மை ஒரு நாள் மற்றவர்களுக்கும் தெரிய வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அதற்கான தீர்வு கிடைத்து நீ சந்தோஷமாயிருப்பாய். என் அன்பு குழந்தையே, அது எப்போது நடக்கும் அப்பா? என்னால் வலிகளை தாங்க முடியவில்லையே என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, என்னை மட்டும் நினைத்து கொண்டு இரு. யாரையும் எவர் சொல்வதையும் நினைத்து கொண்டு இருக்காதே. தீயவர்களை உன் பக்கத்தில் வைத்து கொண்டு இருக்கிறாயா? அதனாலே இவ்வாறு உன் வாழ்க்கையில் நடக்கிறது. இப்பொழுது உனக்கு தெரியும், நீ செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறாய் என்று. அதை யார் செய்தார்கள் என்று இப்பொழுது நீ தெரிந்து கொண்டு இருப்பாய். அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அமைதியாக இருந்தேன். இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? எவ்வளவுதான் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் கவலையை மறந்து மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. நான் என்றும் உனக்கு பலமாய் இருப்பேன் அல்லவா? தீயவர் யாரென்று தெரிந்து கொண்டாயல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி இருக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. வாழ்க்கையில் என்றும் நீ கடந்த பாதையை நினைவில் கொள். எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது என்று உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருகிறது என்று நினைத்து மனவேதனைப்படாதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே குழந்தையே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாக புரிந்து கொள்கிறார்களே என்று புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்கள், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்தல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியாக அமைதி பெற்று வாழ்வதற்காக. கவலைகளை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் வாழ்க்கையில்தான். அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நன்றாக இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழுங்கள். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ணங்கள் அலைகளாய் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பியுங்கள். மாற்றமே வராமல் போவதில்லை. எல்லாவற்றையும் நல்ல எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பது உண்மை.
உன் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல வளமுடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் குழந்தையே, பொறுமை என்ற இரண்டு நாணயங்களை நீ சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நீயோ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்பொழுது உள்ள நிலையில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பது போன்று தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டது வெறும் வார்த்தை இல்லை. அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. அவற்றின் மீது நம்பிக்கை வை குழந்தையே. இன்று முதல் நீடித்த பொறுமையும் கைக்கொள்ளு. கஷ்டத்தை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். நான் உன்னுடனே உன் அருகிலே இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். என் குழந்தையே, நன்றாக இருப்பாய், நிம்மதியாக இருப்பாய். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.